மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை பணிகளை துரிதப்படுத்த விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் கடிதங்கள் மூலமாக பலமுறை அழுத்தம் தந்து நாடாளுமன்றத்திலே பலமுறை குரல் எழுப்பி வலியுறுத்தியதன் பலனாக இப்போது கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. 3 மாதங்களுக்கு ஒரு முறை சென்று பார்வையிட்டு வருகிறார். முதற்கட்ட பணிகள் 2026ஆம் ஆண்டுக்குள் நிறைவுறும் என்றும் 2027ஆம் வருடம் முழுமையாக முடித்து செயல்பாட்டுக்கு கொண்டு வருவோம் என்றும் அரசு தரப்பில் உறுதி தரப்பட்டிருக்கிறது. மதுரை விமான நிலையம் 24 மணி நேரமும் செயல்பட வலியுறுத்தி இப்போது முழுமையாக செயல்பட்டு வருகிறது. Malaysia, Singapore, Colombo, Saudi Arabia உள்ளிட்ட அரபு நாடுகள் மற்றும் இந்தியாவில் பல நகரங்களுக்கும் மதுரையிலிருந்து விமான சேவை வேண்டுமென வலியுறுத்தி வந்தார். அதற்கான பலன்கள் இப்போது கிடைக்க துவங்கியுள்ளன. சிவகாசி சாட்சியாபுரம் ரயில்வே மேம்பாலம் பணியினை தொடங்க பலமுறை முயற்சித்து இப்போது பணிகள் நடைபெற்று வருகிறது. விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட நகரங்கள் வழியாக ரயில்களை அதிகரிக்கவும் ரயில்வேக்கான கட்டமைப்பை வசதிகளை மேம்படுத்தவும் தொடர்ந்து வலியுறுத்தி வந்துள்ளார். தேசிய நெடுஞ்சாலையில் விபத்துகளை தவிர்க்க வடமலைக்குறிச்சி, சூளக்கரை, படந்தால், சிவரக்கோட்டை, கள்ளிக்குடி, தனக்கன்குளம், வளையங்குளம் ஆகிய இடங்களில் மேம்பாலம் அமைக்க முயற்சித்தும் பணிகள் நடைபெற்று வருகிறது. திருமங்கலம் சந்தையூர் மற்றும் பேரையூர் அரசு மருத்துவமனைகளில் தேவையான வசதிகள் செய்து தரப்பட்டது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் பயனாளிகளுக்கு ஊதியம் கிடைத்திட குரல் கொடுத்தார். தொடர்ந்து மக்களோடு மக்களாக விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி மக்களின் எல்லா நிகழ்வுகளிலும் பங்கேற்று மக்கள் செல்வராக வலம் வந்து கொண்டிருக்கிறார் மாணிக்கம் தாகூர்.
தேசிய தோழன் ஒய் பழனியப்பன், சிவகங்கை.